முதலாவது கேள்வியை பார்க்கலாமா? வேற சொல்ல வேண்டிய கையில தானே? முதலாவது கேள்வியை நாங்கள் பார்ப்போமா? ரைட். இப்ப என்னுடைய கையில உள்ள பேப்பர்ல வந்து சில உள்ள திருத்தங்கள் வந்து செய்திருப்பேன். நீங்கள் தான் சொல்ல வேணும் என்னென்ன சொற்கள் வந்து மேலதிகமாக வந்து கையாளப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்ல வேணும். கொஞ்சம் நான் உங்களுக்காக புதியவர்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் என்ன சொல்றது விளங்கப்படுத்தி போட்டு விடைகளுக்கு நாங்கள் செல்லலாம் நினைக்கிறேன். அப்ப முதலாவது கேள்வியில வந்து அகராதி வரிசைன்னு சொல்லிக்க உங்களுக்கே தெரியும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. உயிரெழுத்தினுடைய அகராதி வரிசை, உயிரெழுத்தினுடைய அகராதி வரிசை வந்து ஒரு ஒழுங்கு முறையில வந்து இருக்கும். ஆனாவிலிருந்து அவன்னா வரைக்கும் என்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மெய்யெழுத்துக்களுடைய அகராதி வரிசைன்னு சொன்னா முதலாவது வந்து கட்டாயம் கவனிக்க வேணும். கசடத பர, கசடத பர, கசடத பர என்றது நீங்கள் ஞாபகம் வச்சு கொள்ள வேணும். அதே மாதிரி கஞ்சன நமன, கஞ்சன நமன, கஞ்சன நமன என்பது நீங்கள் ஞாபகத்துல வச்சிருக்க வேணும். சரி பிள்ளைகள். அதே மாதிரி ஜரள வளல, ஜரள வளல, ஜரள வளல என்றதை நீங்கள் ஞாபகத்துல வந்து வச்சிருக்க வேணும். சரிதானே? ரைட். இனி உங்களுக்கு ஒழுங்குமுறைகள் தெரியும். நான் சொன்னால் இது 1, இதனுடைய இனம் 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, இது 9, இது 10, பிறகு என்ன பிள்ளைகள்? 11, 12, 13, 14, 15, 16, 17, 18 என்று சொல்லப்படுகின்ற அடிப்படையில வந்து அகராதி வரிசை வந்து காணப்படுகிறது. இதுல சில வழிகளை சில சில சொற்கள் வந்து இல்லாம இருக்கலாம். நாங்கள் அந்த சொற்களையும் நீங்க சொல்லுகின்ற வேளையில குறிச்சு கொண்டு பார்க்கலாம் என்றுதான் என்னுடைய கருத்து. முதலாவது சொல்லு என்ன பிள்ளைகள் இருக்குது? இருக்கா சொற்களை சொல்றீங்களா இருக்கா?
அம்பாறை.
யாழ்ப்பாணம்.
வாரம் வாரம் நான் சொல்லுங்க, சொற்களை சொல்லுங்க. முதலாவது என்ன?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
முதலாவது யாழ்ப்பாணமா? Right, okay.
Vavuniya.
Vavuniya.
Gampaha.
Gampaha.
Trincomalee.
Trincomalee.
Colombo.
Colombo, okay.
Mannar.
Mannar.
Nuwara Eliya.
Nuwara Eliya.
Panadura.
Panadura.
Ampara.
Ampara.
Ratnapura.
Ratnapura.
காலி.
காலி.
கண்டி.
கண்டி.
முல்லைத்தீவு.
முல்லைத்தீவு.
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு.
அனுராதபுரம்.
அனுராதபுரம் இவ்வளவுதான் இருக்குது. அனுராதபுரத்துக்கு வந்து இந்த நூனா வரணுமே, அதை டைப்பிங் மிஸ்டேக். அனுராதபுரம் இதுதான். அனுராதபுரம் என்ன ரெண்டு சுழி நூனாவா இருக்குது? ரெண்டு சுழி நூனாவா இருக்குது.
ஓ சார்.
அப்ப மாத்தி கொடுங்க, இந்த நூனா வருவேன், நாய்க்கு வர நூனா. ரைட், உங்களுக்கே தெரியும். முதலாவது வந்து நாங்கள் உயிரெழுத்து தான் பார்க்க வேணும். அப்ப அம்பாறை ஆனாண்ட உயிரெழுத்துல இருக்குது, அனுராதபுரமும் ஆனாண்ட உயிரெழுத்துல இருக்குது, ரெண்டு இருக்குது ஆனாவிலே என்ன. அப்ப எது முன்னுக்கு வருமென்று பார்க்க வேணும். இது வந்து ஆனா கடுத்த இம்மன்னா, இது ஆனா கடுத்த நூனா. அப்ப பார்த்தோம்னு சொன்னா இம்மன்னாவா முன்னுக்கு நூனாவா முன்னுக்குன்னு பார்த்தோம்னா நூனா தான் முன்னுக்கு என்ன, அப்படித்தானே பிள்ளைகள்? இம்மன்னாவா நூனாவா முன்னுக்கு என்று சொன்னால் நூனா தானே முன்னுக்கு. அப்ப எது வரும் முதலாவதாக?
அனுராதபுரம்.
அனுராதபுரம் வரும். அப்ப அனுராதபுரம் வரும். ரெண்டாவது என்ன? அம்பாறை வரும். ரைட், இது சரி. நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் எழுதுறேன், நீங்க வழியா பார்த்து எழுதுங்க. அடுத்து என்ன? ஆவன்னால இருக்குதா? இல்ல. ஈனால இருக்குதா? இரத்தினபுரி. Right, okay. அடுத்து ஈனா ஈயன்னா இல்ல. ஊனா இருக்குதா? ஊவன்னா இல்ல. ஏனா ஏன்னா ஐயன்னா ஓனா ஓவன்னா ஓவன்னா ஒன்றுமே இல்ல அங்கால. Right, okay. இனி பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள் தான் இருக்குது. மெய்யெழுத்துக்கள்ல வந்து இக்கன்னால வந்து பார்த்தோம்னு சொன்னா கண்டி இருக்குது, காலி இருக்குது, கொழும்பு இருக்குது, கம்பகா இருக்குது. அப்படிதானே? கானாவரி இல்லையா பிள்ளையார்? ரைட். இப்ப எங்களுக்கு கொழும்பு வராது, ஏன்? கொழும்பு பிறகுதான் வரப்போகுது. கண்டி, காலி, கம்பகா. அப்ப கண்டியோ கம்பகாவோ ஒன்று பார்க்க வேணும். ஏன்னா ரெண்டும் தான் கானாவில் இருக்குது. அப்ப இண்ணன்னா கண்டி, கம்பகா உம்மன்னா. அப்ப கட்டாயம் எங்களுக்கு கண்டி வந்துதான் கம்பகா வரும். கண்டி, அது பிறகு என்ன பிள்ளையார்? கம்பகா. ரைட். அது பிறகு என்ன வரப்போகுது? காலி வரப்போகுது. அது பிறகு என்ன வரப்போகுது? கொழும்பு வரப்போகுது. அப்ப கானா வரி எல்லாம் சரி, இப்ப இக்கண்ணா வரி எல்லாம் சரி. ஏன்னா ரைட். அடுத்தது பாப்போம்னு சொன்னா இக்கண்ணா இச்சன்னா இல்ல, இட்டன்னா இல்ல, இத்தன்னா. இத்தன்னால என்ன இருக்குது? திருவோணமலை இருக்குது. என்ன திருவோணமலை இருக்குது. வேற என்ன இருக்குது இத்தன்னாவில? ரைட், இத்தன்னாவில திருகோணமலை. ரைட், அது சரி. இந்த அண்ணாவில என்ன இருக்குது? நுவரேலியா இருக்குது இந்த அண்ணாவில. வேற எதுக்கு இந்த அண்ணாவில?
வேற இந்த நாவில இல்லையா? நுவரேலியா. அப்ப நுவரேலியா சரி. அடுத்து வந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்பன்னா உம்மன்னா இப்பன்னால என்ன இருக்குது? பாணாந்துறை இருக்குது. வேற என்ன இப்பன்னா இருக்குது? ஒன்றுமே இல்லை. பாணாந்துறை வரும், பாணாந்துறை. அடுத்து என்ன உம்மன்னா வரையிலையும் கணக்கு இருக்குது. இது மட்டக்களப்பு இருக்குது, முல்லைத்தீவு இருக்குது, மன்னார் இருக்குது. ஏன்னா மட்டக்களப்பு இருக்குது, முல்லைத்தீவு இருக்குது, மன்னார் இருக்குது. அப்ப மானா பார்த்தோம்னு சொன்னா முல்லைத்தீவு பிறகுதான் வரும். மானா மானா இட்டன்னா மானா இன்னன்னா. அப்ப இன்னன்னா கடைசி, இட்டன்னா எத்தனை? அஞ்சாவது. அப்ப மட்டக்களப்பு வந்துதான் மன்னார் வரும், பிறகு முல்லைத்தீவு வரும். என்ன உம்மன்னா வரையும் சரி. அடுத்து என்ன? இயன்னா இரன்னா இல்ல இயன்னா அண்டைக்கு என்ன இருக்கு பிள்ளை? வந்து யாழ்ப்பாணம் இருக்குது. இயன்னா அண்டைக்கு யாழ்ப்பாணம் இருக்குது. ஓகே. இயன்னா உவன்னா இரன்னா இல்ல உவன்னா வவுனியா இருக்குது. உவன்னா வந்து வவுனியா இருக்குது. ரைட். வேற என்ன இருக்குது? எல்லாம் ஓகேயா? 2 4 6 8 10 12 16 15. ஓகேயா?
சார், அந்த நுவரெலியா தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வரும், திருகோணமலைக்கு முதல் இல்லையா?
இத்தன்னா கடுத்தானே இந்த அண்ணா. இத்தன்னா ஏழாவதுண்டா திருகோணமலை, இந்த அண்ணா எட்டாவதுண்டா நுவரேலியா. இந்த அண்ணா நா நா நாவண்ணா நூனா நுவரேலியா.
சரி சரி.
திருகோணமலைக்கு அடுத்தா நுவரேலியா வரும். விடங்குதானே? திருகோணமலை வந்து தீனா இத்தன்னா வரி, நுவரேலியா வந்து இந்த அண்ணா வரி. அப்ப திருகோணமலை வந்துதான் நுவரேலியா வரும்.
சரி சரி.
ஓகே தானே? வேற எதுவும் டவுட் இருந்தா கேளுங்க. யாராவது ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க பிள்ளையர். இந்த 15 சொற்களும் சரியா?
ஓ சார், சரி.
Right, okay. அடுத்த கேள்விக்கு நாங்கள் போவோம். கீழே தரப்பட்டுள்ள சொற்சோடிகளில் சரியான சொல்லை தெரிவு செய்து கீறிட்ட இடத்தில் எழுதுக என்று சொல்லி சொல்லப்படுது. அப்ப சொல்லுங்க, முதலாவதா ரெண்டாவதா சரி? ஒவ்வொன்றுக்கும் சொல்லுங்க.
இரண்டாவது.
ரெண்டாவதான் சரி. ரெண்டாவது ரெண்டா என்ன? சிகைக்காய் தான் சரி. இது ஏற்கனவே படிச்சிருக்கேன் என்ன? சிகைக்காய் தான் சரி. ரைட். அடுத்ததுல இது முதலாவதா ரெண்டாவதா சரி?
நீதிவான்.
நீதிவான்.
முதலாவது நீதிவான்.
முதலாவதான் சரி. என்ன பாருங்க, நீதிவான் தான் சரி. ஏன்னா அன்றைக்கு நான் பார்த்தேன்னா நீதிவான் நீதிமன்றம் மட்டும் தான் இருக்கு பிள்ளைய, நீதவான் நீதிமன்றம் மட்டும் இல்ல. சொல்லேக்க நீதவான் நீதவான் சொல்றமே ஒழிய எழுதியக்க அங்க நீதிவான் நீதிமன்றம் மட்டும் தான் இருக்கு. அன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் கோர்ஸுக்கு போன பொழுது பார்த்தேன், நீதிவான் நீதிமன்றம் மட்டும் தான் இருக்குது. இதுதானே? ரைட். அடுத்தது மூன்றாவதுக்கு என்ன? ஒன்று தானே?
முதலாவது.
என்ன?
முதலாவது.
முதலாவதான் புகழ் தான். Right, okay. நாலாவதுக்கு
இரண்டாவது.
தொழிற்சாலை.
முதலாவதா ரெண்டாவதா?
ரெண்டாவது.
இரண்டாவது.
இரண்டாவது.
ரெண்டாவதா தொழிற்சாலை.
தொழிற்சாலை. இது அந்த லகரத்துக்கு பதிலாக ரகரம் வருது. தொழில் சகசாலை, தொழில் சகசாலை, தொழிற்சாலை. Right, okay. அடுத்து அஞ்சாவதுக்கு
ரெண்டாவது.
ரெண்டாவது.
முதலாவது,
ரெண்டாவது.
ரெண்டாவது.
ரெண்டாவது. அஞ்சாவது செலாவணி தானே, அந்நிய செலாவணி, செலவாணி இல்ல தானே, அந்நிய செலாவணி. ரெண்டாவது சரி. ரைட். அடுத்தது
முதலாவது.
சவர்க்காரம். முதலாவது.
முதலாவது சவர்க்காரம். என்ன முதலாவது சவர்க்காரம், முதலாவது தான் சரி, சவர்க்காரம். ரைட். அடுத்தது ஏழாவது
ரெண்டாவது.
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 ரெண்டாவது கணினி.
கணினி.
கணினி தான் சரி. எழுதேக்க சொல்லேக்க கணினின்னு சொல்லுவோம், எழுதேக்க கணினி. மூன்று சொல்லி நீனா, ரெண்டு சொல்லி நீனா, கணினி. என்ன? Right, okay. அடுத்தது
முதலாவது.
முதலாவது.
முதுமானி.
ஏன்னா பட்டங்கள் எல்லாம் மூன்று சொல்லியா, பட்டங்கள் எல்லாம் மூன்று சொல்லி அன்னைக்கும் சொன்னான். ரைட், ஓகே. அடுத்தது
முதலாவது.
முதலாவது.
ரெண்டாவது.
முதலாவது, ரெண்டாவது, முதலாவது.
முதலாவது இல்லையா?
ரெண்டாவது சார், ரெண்டாவது.
சொல்லேக பிள்ளைகள் வந்து சித்தரித்தல் என்று சொல்லுவோம், எழுதேக்க சித்திரித்தல். ரெண்டாவது சித்திரித்தல். சொல்ல எழுதேக்க வந்து சொல்லேக்க சித்தரித்தல் தான், எழுதேக்க சித்திரித்தல். அடுத்தது பத்தாவது.
இரண்டாவது.
ரெண்டாவது.
இரண்டாவது.
ரெண்டாவது என்ன? இருவட்டு. பிள்ளைகள். Right, okay. அப்ப இப்படி வந்து அந்த பிழையான சொற்களும் சரியான சொற்களும் இருக்கு. ரைட்.